ஒரு இந்தியனாக இருந்து நல்லா படிக்கணும், நல்லா படித்தா வாழ்க்கையில் முன்னேறலாம். அதே போல் படித்து வேலைக்கு போகலாம். இன்னொன்று வந்து சொந்த தொழில் செய்யலாம்.
நம்ம புதுசாக வந்து மாப்பிள்ளை பார்பர் ஷாப் அப்படின்ற ஒரு பேரில் நம்ம ஸ்டைலிஷாக ரொம்ப விலை கம்மியாக ஒரு ஸ்டைலிஷான ஒரு சர்வீஸ் வந்து நம்ம கொடுக்கணும்.
இன்றைக்கி ஒரு சந்தோஷமான நாளுங்க. இன்றைக்கி எங்களுக்கு ஸ்ரீமுருகன் நிலையத்தில் வந்து எங்களோட இளைஞர் ஒருத்தர் வந்து தொழிலை இறங்கி பல நல்ல காரியங்கள் செஞ்சுருக்காங்க. இன்றைக்கி ஒரு புதிய திருப்பம் அவங்க வாழ்க்கையில் வந்து ஒரு தொழில் அதிபராக ஒரு பார்பர் ஷாப் திறந்திருக்காங்க யோகேஷ் அண்ட் அவங்க ஃபேமிலி. இந்த பார்பர் ஷாப் வந்து அவங்களோட மொதல் சர்வீஸ் பிஸ்னஸ். இன்றைக்கி நம்ம என்ன எல்லாத்துக்கும் சொல்கிறோன்னா, ஒரு இந்தியனாக இருந்து நல்லா படிக்கணும், நல்லா படித்தா வாழ்க்கையில் முன்னேறலாம். அதே போல் படித்து வேலைக்கு போகலாம். இன்னொன்று வந்து சொந்த தொழில் செய்யலாம். சொந்த தொழில் செய்யும் பொழுது அது நல்லா செஞ்சால் அது பெரிய ஒரு சாம்ராஜ்யமாக மாறும். இன்றைக்கி யோகேஷ் ஆரம்பித்த இந்த தொழில் இது ஒரு விதை. இந்த விதையில வந்து அப்பா அம்மாவோட ஆசீர்வாதத்தோட ஆரம்பிக்கிற இந்த தொழில் மென்மேலும் சிறப்பாக எங்களோட வாழ்த்துக்கள். ஒவ்வொரு இளைஞனும் இதே போல துடிப்போட நம்பிக்கையோட செயல்படணும். செயல்பட்டா கண்டிப்பா நாம் ஜெயிப்போம், நம் குடும்பம் ஜெயிக்கும், சமுதாயம் ஜெயிக்கும், நாட்டில் இந்தியர்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் இன்னும் கிடைக்கும். So my best wishes to Yogesh and his family for him to succeed more.
அனைவருக்கும் வணக்கம். நான் யோகேஷ், மாப்பிள்ளை பார்பர் ஷாப்போட ஓனர். நம்ம புதுசாக வந்து மாப்பிள்ளை பார்பர் ஷாப் அப்படின்ற ஒரு பேரில் நம்ம ஸ்டைலிஷாக ரொம்ப விலை கம்மியாக ஒரு ஸ்டைலிஷான ஒரு சர்வீஸ் வந்து நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ற ஒரு நோக்கத்தில் நம்ம புதுசாக திறந்திருக்கோம் மாப்பிள்ளை பார்பர் ஷாப். ஓகே, இந்த பேர் வந்ததுக்கான காரணம் எப்படி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நம்பி வாங்க, மாப்பிள்ளை மாதிரி வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து இந்த பேரை வச்சுருந்தோம். ஓகே, ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட சர்வீஸ் வந்து டிப்டாப்பாக இருக்கும். நேரம் வந்து குறைஞ்ச விலையில் உங்களுக்கு வந்து மனசு நிறைவா அப்படின்ற ஒரு சர்வீஸ் நம்ம கண்டிப்பாக கொடுப்போம். இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா சுபாங் பெஸ்தாரி. ஓகே, சுபாங் பெஸ்தாரி அப்படின்ற இதில் PRS car wash பக்கத்துலேயே மிக அருகிலே இருக்க வேண்டிய ஒரு கடை நம்மளோட மாப்பிள்ளை பார்பர் ஷாப். நம்ம மாப்பிள்ளை பார்பர் ஷாப் பார்த்தீங்கன்னா காலையில் 9 மணிலேருந்து மாலை 9 மணி வரைக்கும் திறந்துருக்கும். வாரத்தில் 7 நாளும் திறந்துருக்குங்க நம்மளோட மாப்பிள்ளை பார்பர் ஷாப். ஒரு நாள் கூட நம்மளுக்கு லீவ் இல்லை. We are waiting for you. உங்களுக்காக காத்துட்ருக்கோம். உங்களுக்காக ஒரு பெஸ்ட்டான ஒரு சர்வீஸை கொடுக்கணும் அப்படின்ட்டு கண்டிப்பாக வாங்க. உங்களோட ஆர்டர் தொடர்ந்து நம்மளுக்கு கிடச்சிருந்தா இன்னும் மேலும் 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 எல்லா பாப்புலேட்டட் ஏரியாஸ்லையும் கண்டிப்பாக நம்மளோட கடையை திறப்போம் அப்படின்னு சொல்லிட்டு Mappillai barber shop will reach out to you soon.